வணக்கம் நேயர்களே, இந்த அருமையான நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம நிலையத்தில் வந்து ஒருத்தரை பார்த்து பேச போகிறோம். அவர் யார் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் பற்றி ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். அது என்னென்னா, சமீபத்தில் ஒரு படம் கூட வந்திருந்தது. என்ன மாதிரி படம் அப்படின்னா, ஒரு ஹீரோ ஒரே ஒரு ஓட்டுக்காக கடல் தாண்டி நிறைய செலவு பண்ணி ரிஸ்க் எடுத்து வருவாங்க. வந்து அவங்களோட ஓட்டை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மீட்டெடுத்து அவங்க ஓட்டு போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கதையை பார்க்கும்போது, அது திரையில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. கைத்தட்டல்கள் பண்ணோம், நம்ம வந்து நிறைய அப்ரிசியேஷன்லாம் கொடுத்தோம். அண்ட் then பார்த்தீங்கன்னா டேரக்டர்ஸில் இருந்து அதில் நடித்த ஹீரோஸில் இருந்து அது டெக்னிக்க டெக்னீஷியன் வரைக்கும் எல்லாருமே நம்ம வந்து பாராட்டெல்லாம் செஞ்சோம். ஆனால் என்னென்னா, எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்கும், அப்படி ஒருத்தர் யாரும் வரையா போகிறாங்க, சும்மா படத்துக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். இல்லைங்க, உண்மையிலே அப்படி ஒருத்தர் இருக்கார். அதுவும் நம்ம திருநெல்வேலி மண்ணில் இருக்கார் அப்படிங்கும்போது அது உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. அவரை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் யார் அப்படிங்கிறத நிகழ்ச்சியில் பார்ப்போம் வாங்க.
ஆம்.
அப்பா அம்மா.
அப்பா வந்து சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸாக இருந்தார்.
ஓகே.
இங்கே நாங்கள் ஸோ வளர்ந்தது எல்லாமே போலீஸ் குவார்ட்டர்ஸ் தான்.
ஸோ அப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே இருக்கு.
ரொம்ப வெரி ஸ்ட்ரிக்ட் ஃபேமிலி.
ஓகே, எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
நாங்கள் நாலு ஐ மீன் அவங்க தான், அவங்கள்ட்ட தான் கேட்கணும் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க எங்களை அப்படின்னு.
இல்லை, உங்கள் சைடில் இருந்து அந்த சைல்டுஹுட் அப்படிங்கும்போது நிறைய சேட்டைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருந்திருக்கு.
கண்டிப்பாக ஐ மீன் மிஸ் பண்ணதுங்களோட நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க இருந்தாங்க. பட் நம்ம இருந்தாலும் நம்ம கேப்பில் நம்ம லூப் ஹோல்ஸ் ஃபைன் பண்ணிவிட்டு நம்மளும் சே என்ன சேட்டை பண்ணுமோ அதை பண்ணிட்டு தான் இருந்தோம்.
ஓகே, அது வேற ட்ராக், இது வேற ட்ராக்குன்னு சொல்லி.
வேறு ட்ராக்கு. ஆமாம். ஸோ நான் மூணு பசங்க ஒரு பொண்ணு எங்கள் வீட்டில்.
ஓகே,
ஸோ அதனால் கொஞ்சம் பயங்கரமான ஸ்ட்ரிக்டான ஃபேமிலி தான் அப்போ போலீஸ் அப்படிங்கிறனால.
சரி, ஓகே
பட் அதுவும் ஒரு நல்லதாக இருந்துச்சு ஒரு லைஃப்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலிக்காரங்க திடீர்னு கலிஃபோர்னியாவுக்கு நீங்கள் போயிருக்கீங்க. அப்போ நம்ம ஊரில் வந்து நிறைய விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணுவோம், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நிறைய விஷயங்கள். மெயினாக வந்து அங்கே போனால் நம்ம ஊர் சாப்பாடு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குதுல்ல, அந்த பேசிக் விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணீங்களா?
ஆமாம்.
அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? போன உடனே அங்கே எப்படி உங்களுக்கு வந்து ஒத்து போச்சு?
ஸோ ஆக்சுவலாக நான் லக்கிலி வந்து நான் போன இடம் வந்து California Bay area.
okay Okay,
So அங்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு குட்டி தமிழ்நாடுன்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு தமிழர்கள், அவ்வளோ இந்தியன்ஸ் அங்கே இருக்கிறாங்க அந்த ஏரியாவில்.
வாவ்,
ஸோ இப்போ யூஎஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்ஸ் இருக்குது.
சரி,
சில ஸ்டேட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன்ஸே இருக்க மாட்டாங்க.
ஓகே,
அங்கே வந்து நீங்கள் சாப்பாடு கஷ்டப்படும் அந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்போம் நம்ம.
ஆ,
இப்போ நான் போனது கலிஃபோர்னியா பே ஏரியாங்கிறதுனால அங்கே நிறைய தமிழர்கள் இருக்கிறதுனால இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய இருக்குது.
ஓகே,
நம்ப மாட்டீங்க, அஞ்சப்பர்லேருந்து நம்ம ஆப்பக்கடையிலேருந்து திண்டுக்கல் தலப்பாக்கட்டிலேருந்து அவ்வளோ ரெஸ்டாரண்ட், சரவணபவன் முதற்கொண்டு அவ்வளோ ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது.
வாவ், ஸோ நீங்கள் வந்து சாப்பாடு வகையில் கண்டிப்பாக எதுலேயுமே ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
மிஸ் பண்ணவே மாட்டோம்.
ஓ
ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்தியன் கிராசரி எல்லாமே அங்கே கிடைக்குது.
ஓ சரி சரி.
இங்கேருந்து ரைஸ்லேருந்து இங்கே கிடைக்காத விஷயங்கள் கூட நவதானியங்கள்லேருந்து எல்லாமே அங்கேயும் கிடைக்குது, அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணோம்.
ஓகே
ஸோ அதனால் நாங்கள் வீட்டில் நாங்கள் வந்து எல்லாருமே இங்கே என்னோடய ஃபேமிலியாக தான் கேட்பாங்க, நீங்கள் எப்படி இந்தியன் நம்ம தமிழ்நாடு சாப்பாடெலாம் சாப்பிடுவீங்களான்னு.
சரி.
உங்களோட அதிகமாக நாங்கள் தான் சாப்பிடுவோம். ஸோ ரைஸ்லேருந்து சப்பாத்திலேருந்து இங்கே என்ன கிடைக்குது எல்லாமே அங்கேயும் கிடைக்கும்.
ஓகே. ஸோ அதனால உங்களால் கம்ஃபர்டபுளாக இருக்க முடிஞ்சது அங்கே.
ஆமாம், கம்ஃபர்டபுளாக
அது போன உடனே உங்களால் அதை ரியலைஸ் பண்ண முடிஞ்சுதா?
ஸோ இல்லை இல்லை அது அப்போ நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. ஸோ போன உடனே நிறைய சேஞ்சஸ் உண்டு, கல்ச்சுரலாகவும் சரி என்வாயர்மெண்டலும் சரி ரொம்ப சேஞ்சஸ் இருக்கும்.
யா ஷியோர்
ப்ளஸ் என்ன ஃபேமிலியை மிஸ் பண்ணுவோம், நம்ம யாருமே தெரியாத ஒரு இடம் அப்படிங்கிறப்போ ஒரு பயங்கரமாக நிறைய மிஸ் பண்ணுவோம்.
ஷியோர்
பட் அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கே போன இந்த மாதிரி இடங்கள்ல இப்போ ஈவன் சென்னைக்கு போனாலுமே பாருங்களேன், யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஃப்ரெண்டு இல்லைனா ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, அவன் ரூமில் கொஞ்ச நாள் இருந்திருப்போம்.
நிச்சயம்.
அதே மாதிரி அங்கேயும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க.
எஸ்.
நான் பழைய ஒர்க் பண்ண கம்பெனிலேருந்து ஃப்ரெண்ட்ஸு.
ஓ
ஸோ அவங்க கைட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளில கூப்பிட்டு போகிறதா இருந்தா, ஏன்னா கார் நமக்கு இருக்காது, ஏன்னா கார்லாம் அங்கே நெசசரி, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் நம்ப முடியாது.
ஓகே ஓகே. கண்டிப்பாக.
ஸோ எல்லாத்துக்குமே கார் தேவைப்படும். பட் இனிஷியலாக கார் கிடையாது. பட் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க அங்கே கூப்பிட்டு போகிறது வைக்கிறதுன்னு சொல்லிட்டு.
ஓ எங்கேயும் போகணும் வரணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ அப்புறம் போக போக அப்படி பழகிடுச்சு பழகிடுச்சு.
பழகிட்டு இப்போ வந்து நீங்களே யாராவது இங்கேருந்து திருநெல்வேலியிலேருந்து அங்கே வந்தால் நீங்களே எங்கேயும் கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு நீங்கள் வந்து பழகிக்கிட்டீங்க.
எக்ஸாக்ட்லி. நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரெண்டு மூணு பேர் சும்மா ட்ரிப்புக்காக வருவாங்க.
ஆ
ஸோ வந்தாங்கன்னா அவங்க எங்கள் வீட்டில் தங்குவாங்க, நான் அவங்கள வெளில கூப்பிட்டு போகிறதா இருக்கட்டும்.
சரி.
ஸோ அது மாதிரி நம்ம கைட் பண்ணிப்போம்.
அது செம்ம கெத்தாவே இருந்துச்சு.
ஆமாம்.
ஓகே, இப்போ வந்து மெயினாக நீங்கள் வந்திருக்கிறதுக்கு ரீசன் என்ன?
ஸோ ஏப்ரல் ஆறாம் தேதி நம்ம நம்மளோட ஜனநாயக கடமையான ஓ வாக்குறுதி, ஐ மீன் வாக்கை நம்ம செலுத்தணும்னு சொல்லி தான் ஓட்டு போடுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
யா ஓகே, இதுக்காகவே பிளான் பண்ணி வந்தீங்களா?
யா, ஸோ நான் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி நான் ஒரு யூடியூப் வீடியோ ஒன்று பண்ணேன். நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்.
வா.
ஸோ அதில் வந்து யூடியூப் வீடியோஸ் பண்ணும்போது என்ஆர்ஐஸ்க்கு வந்து, அதாவது வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கு ஓட்டுரிமை இருக்குதா, ஆன்லைனில் பண்ணலாமா, ஏன்னா அது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துச்சு.
ஓ
ஸோ அதுக்காக ஒரு ரிசர்ச் பண்ணேன், என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம consulate Indian election commission website நிறைய சர்ச் பண்ணி பண்ணும்போது என்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு பண்ண ஒரு வீடியோ போடும்போது பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் எனக்கு தோணுச்சு, சரி இவ்வளோ நம்ம போடுறோமா, யாராவது ஒருத்தர் தம்பி இவ்வளோ பேசுறியடா நீ ஓட்டு போட வாரியா அப்படின்னு கேட்டுறக்கூடாதே அப்படின்னு யோசித்தேன்.
சரி. ம் ஓகே
அப்புறம் தான் வந்து சரி டிசம்பரில் நாங்கள் வெக்கேஷன் வரலான்னு யோசிச்சு வச்சுருந்தோம்.
சரி.
ஏன்னா அப்போ தான் லீவ்ஸ்லாம் ஈஸியாக கிடைக்கும்.
ஷூர்.
ஸோ டிசம்பரில் போகிறத கொஞ்சம் நம்ம போஸ்ட் ப்ரீபோன் பண்ணி ஏப்ரல்லே வந்து ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டக்குன்னு பிளான் பண்ணி கொஞ்சம் ஒய்ஃபெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி, ஏன்னா அவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க, ஸோ அவங்களுக்கும் லீவ் எடுக்கணும் சொல்லி அவங்களையும் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி
ஓகே. யா ஷூர், கண்டிப்பாக. ஸோ எல்லா ப்ராப்ளமையும் நீங்கள் வந்து சரி பண்ணிட்டு அந்த தேர்தலை நோக்கி எப்படியாவது உங்களோட ஓட்டை பதிவு பண்ணணும்னு வந்திருக்கிறீங்க.
பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதான்
இது வந்து ரொம்ப புதுமையாக இருக்குது. நீங்கள் செய்கிற விஷயம் வந்து உண்மையிலே நான் சொன்ன ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி படங்களில் பார்த்த ஹீரோஸ் தான் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி நிறைய விஷயங்களுக்காக போராடி கடைசியில் பார்த்தா அந்த ஓட்டு உரிமையை வந்து அவங்க வாங்குவாங்க. அப்படி பார்க்கும்போது உங்களை இந்த மாதிரி ஒரு நிலையில பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? மற்ற ஃபீட்பேக்ஸ் எப்படி வருது?
போய் போய் ஒரு ஓட்டுக்காக ஏடா இவ்வளோ தூரம் வந்தீங்க அப்படிலாம் கேட்குறாங்களா? இல்லைன்னா பரவாயில்லையப்பா இந்த மாதிரி நம்ம ஊரை மறக்காம நீ இந்த மாதிரி பண்றியேன்னு சொல்லி கேட்குறாங்களா? என்கரேஜ் பண்றாங்களா?
இல்லை, கண்டிப்பாக வந்து எல்லாருமே பாராட்ட தான் செய்கிறாங்க. ஈவன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அங்கே கலிஃபோர்னியாவில் இருக்கிற நிறைய நண்பர்களே வந்து சூப்பர்ரா நீ போய் ஓட்டு போடுறது சூப்பர்ரா அப்படின்னு.
ஓ வா, செம்ம. ஓகே.
ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ஆசை இருக்கும், ஆப்பர்ச்சுனிட்டி அந்த சூழ்நிலை இருக்காமல் இருக்கும்.
ம். சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் சரியில்லாம இருந்திருக்கலாம்.
ஏன்னா மேபி லீவ் கிடைக்காம இருக்கலாம்.
யா,
ப்ளஸ் ஒரு ஃபேமிலியாக ஃபோரை நீங்கள் கூட்டிகிட்டு வரணும்னா உங்களுக்கு வந்து நிறைய செலவாகும்.
கண்டிப்பா எக்ஸ்பென்ஸ்.
ஒரு செவன் டு எயிட் லேக்ஸாக ஆகும் உங்களுக்கு.
ஓ
ஸோ அப்படிங்கப்போ வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, லீவு அந்த விஷயங்கள்லாம் இருக்கும்போது நான் வர்றது வந்து நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க, சூப்பர்ரா நீ போய் ஓட்டு போடுற, நாங்களாம் எங்களால் பண்ண முடியாது நீ பண்ணுற அப்படிங்கிற மாதிரி பண்ண.
ஓகே, கண்டிப்பா.
இங்கேயுமே நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் சரி ஃப்ரெண்ட்ஸ் சரி பரவாயில்ல மறக்காமல் நீ வந்து ஓட்டு போடுற அப்படின்னு.
ஓகே,
நிறைய பேர் ஒரு ஓட்டு ஒரு ஓட்டுன்னு சொல்லுவாங்க. பட் ஒரு ஓட்டுலேயும் வந்து
நிச்சயமா. அதனால தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், ஒரு விரல் புரட்சி அப்படிங்கிறது உங்களோட ஒரு ஓட்டுனால கூட என்ன வேணாலும் மாறலாம்.
கண்டிப்பாக அது மாதிரி எல்லாருமே நம்ம ஒரு ஓட்டு ஒரு ஓட்டுன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக இருந்துருவோம் நம்ம.
ஸோ இது
அப்படிலாம் இல்லாமல் எல்லாருமே வந்து நமக்குன்னு ஒரு கடமை, அஞ்சு வருஷத்துக்கு ஒருத்தர் போகிறது, அதை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்தேன்.
சரி. கலிஃபோர்னியா தமிழர்கிட்ட வந்து நம்மளோட அரசியல் வந்து எப்படி பார்க்கப்படுது, அந்த மாதிரி ஏதாவது டிஸ்கஷன்லாம் நீங்க பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக ரொம்ப உன்னிப்பாகவே கவனிச்சுட்டு தான் இருப்போம்.
ஓகே,
ஏன்னா வந்து நம்ம அங்கே உள்ள அரசியல் வந்து நம்ம நம்மளோட பார்ட்டிசிபேஷன் அவ்வளோ இருக்காதுங்க. ஏன்னா நம்மளுக்கு ஓட்டுரிமை கிடையாது.
நிச்சயமா. ஓகே,
ஸோ அதனால் வந்து இங்கே உள்ள அரசியல் வந்து ரொம்ப உத்து கவனிச்சுட்டே இருப்போம். நிறைய ஆன்லைனில் யூடியூப்பில் நிறைய விவாதங்கள் நியூஸாக இருக்கட்டும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து ஏன்னா நம்மளோட ஃபேமிலிஸ் இங்கே தானே இருக்காங்க, நம்மளோட ரூட் இங்கே தான், ஃபேமிலிஸ் இங்கே தான்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஸோ அப்படிங்கப்போ இங்கே உள்ள அரசியல் இங்கே உள்ள நடவடிக்கைகள் வந்து உத்து கவனிச்சுட்டு தான் இருப்போம்.
அதெல்லாம் கவனிப்பீங்க, நிறைய பேசுவீங்க, டிவைட்ஸ்.
டிபேட்ஸும் இருக்கும். ஐ மீன் நிறைய வாட்ஸ்அப் குரூப்ஸ்லாம் இருக்குது, அதில் நிறைய
ஸோ அதுலேயும் வாட்ஸ்அப் குரூப்லலாம் நீங்கள் டிபேட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நாள் கணக்கு போய்கிட்டேலாம் இருக்கும், அது முடியாது.
முடியவே முடியாதுல்ல. அது எப்படின்னா வந்து வீக் டேஸில் ரொம்ப இருக்காது, வீக்கெண்ட்ஸில் வந்து நிறைய டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கோம்.
ஓகே. ஓ
நான் ரொம்ப ஆக்டிவாக மீன் நான் அப்சர்வ் பண்ணிட்டுருப்பேன், எங்கே தேவையோ அங்கே மட்டும் பேசுவேன்.
சரி.
ரொம்ப நான் வாட்ஸ்அப்பில் போயிட்டு இது பண்ண மாட்டேன். பட் நிறைய பேர் ஆக்டிவாக
பட் உங்களை பார்த்தா அப்படி தெரியல.
நிறைய பேர் ஆக்டிவாக அதில் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸில் இப்போ மீட்டப் நடக்குது அப்படின்னா, இப்போ எஸ்பெஷலி எலெக்ஷன் டைமில் நாங்கள் மீட் பண்ணும்போது நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிப்போம்.
ஓகே. ஓ
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பட் அதெல்லாம் தாண்டி ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஒரு ஹெல்த்தி டிஸ்கஷனாக இருக்கும்.
நிச்சயமா இருக்கும்.
சண்டையெல்லாம் போகாமல்
அதனால வேற எந்த விதமான ப்ராப்ளம்ஸும் வராத அளவுக்கு நீங்க கொண்டு போயிடு.
இல்லை வராத அளவுக்கு ரொம்ப ஒரு மெச்சூர்டான ஒரு ஹெல்த்தி டிஸ்கஷன் இருக்கும். இப்போ நான் ஒரு பார்ட்டியை ஸ்டாண்ட் சப்போர்ட் பண்ணுறேன்னா அது எதுக்கு பண்ணுறேங்கிறத சப்ஸ்டான்ஷியேட் பண்ணி பேசுவேன்.
So
அது மாதிரி அவர் பண்ணுறது அவரோட ரெஸ் அவரோட வியூஸ் ரெஸ்பெக்ட் பண்ணி ஒரு ஹெல்த்தி டிஸ்கஷனாக இருக்கும்.
okay ஓகே ஓகே. இப்போ நீங்க இங்கிருந்து அங்க போகும்போது அதிகமா நீங்க வந்து தமிழ் பேசுறீங்களா இல்லைன்னா இங்கிலீஷ் தான் பேசுறீங்களா?
ஸோ அதை சொல்கிறேன் இல்லையா, நம்ம நம்ம கம்யூனிட்டி மக்கள் தமிழ் தெரிஞ்சவங்ககிட்ட
அது தெரிஞ்சவங்களை பார்த்தோன்னே தன்னால நமக்கு வந்து அந்த தமிழ் வந்துடும். எப்படி இருக்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுருவோம்.
ஆ கரெக்டு. ஆமாம்.
பட் இருந்தாலும் வீட்டுல நீங்க எப்படி அதை கொண்டு போறீங்க?
ஸோ வீட்டில் வந்து என்னென்னா வந்து எனக்கு குட்டி பையன் இருக்கான், four year old, three and half year old.
okay Okay.
So அதனால் வீட்டில் வந்து எங்களோட எங்கள் வீட்டில் நம்பர் ஒன் ரூலே வந்து வீட்டில் நம்ம தமிழ் மட்டும்தான் பேசணும்.
வா.
ஏன்னா வந்து இங்கே ஏன்னா நாங்கள் நிறைய குழந்தைங்களை அங்கே பார்க்குறோம். அவங்க வந்து ஸ்கூலுக்கு போனோடனே ஏன்னா அவங்களோட சர்க்கிள் எல்லாமே இங்கிலீஷ்ங்கிறதுனால அது இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சு ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்களோட தாத்தா பாட்டி ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட தமிழ் பேச முடியாமல் போயிடுது.
ஓ நிச்சயம் அந்த உறவு முறைகள் அப்படிங்கிறதோட வேல்யூவே தெரியாம கூட நிறைய குழந்தைங்க வளர்ந்துட்டு இருக்காங்க.
இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிடறாங்க. ஆமாம்
அப்படி இருக்கும்போது வெளிநாட்டுல இருந்து வளரக்கூடிய குழந்தைங்க வந்து அந்த மாதிரி தான் வளர்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்றதுன்னா அடிப்படையிலே எல்லாருக்குமே இருக்கிற கருத்து அது.
ஆமாம் ஆமாம் மறந்துடுவாங்க, வச்சிருவாங்கன்னு.
ஃபாரின் போயாச்சா இனி அவ்வளவுதான், தமிழ்நாட்டை மறந்துடுவாங்க, அப்பா அம்மா மறந்துடுவாங்க, தாத்தா பாட்டியை மறந்துடுவாங்க, உறவுகள்னா அதோட வேல்யூ தெரியாது அப்படின்னு சொல்லி நிறைய லிஸ்ட் அவுட் போடுவாங்க. ஸோ அது மாதிரி இல்லாம நீங்க வந்து ஆஹ், தமிழரா இரு
வீட்டில் தமிழ் பேசி ஆகணும். வீட்டில் தமிழ் குழந்தை, என் த- என் பையன் சூப்பராக தமிழ் பேசுவான்.
தமிழராகவே இருக்கிறீங்க.
ஆமாம், தமிழாக தான் இருக்கணும்.
வாவ்.
ஏன்னா ஸ்கூல் போனோன்னா அவன் இங்கிலீஷ் கற்றுப்பான்.
ஆ கண்டிப்பா.
என்ன என்னதுன்னா அவன் அவன் இங்கிலீஷ் வளர வேண்டாமா, அவன் ஸ்கூல் போனால் ஆட்டோமேட்டிக்காக கற்றுக்க போகிறான்.
Sure.
அவனுக்கு தமிழ் தான் நம்ம கற்றுக் கொடுக்கணும்னு. அது போக அங்கே வந்து அஹ், தமிழ் ஸ்கூல்ஸ் இருக்குது. அங்கே கெ யூஎஸில் வந்து கலிஃபோர்னியா தமிழ் அகாடமின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் ஸ்கூல்ஸ் வச்சுட்டு எவ்ரி சண்டே வந்து ஸ்கூல்ஸ் டென் டு டுவெல் வந்து பசங்களை வந்து தமிழ் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம்.
Wow.
ஸோ அவங்க பாடப்புத்தகம் அவங்களுக்குன்னு ஒரு இது வச்சு ஆனாவனாலேருந்து எல்லாமே செய்யுள்லேருந்து இலக்கணம் வரை எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க.
Oh
ஸோ மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸும் இருக்குது Tamil கற்றுக்கிறதுக்கு.
okay. So kind of you, because குழந்தைங்களை வந்து பேசிக்காகவே நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதுதான் அவங்களுக்கு வந்து மனசில் அதிகமாக பதியும். நீங்கள் வந்து தமிழை அழுத்தம் திருத்தமாக குழந்தைக்கு வந்து நீங்கள் எடுத்து சொல்லும்போது அவங்களுக்கும் அது மேலே ஒரு பற்று இயல்பாகவே வந்துக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக
அதாவது ஒன்று குழந்தைங்க இருக்கும்போது அப்பா அம்மாவுக்கு பயந்தாவது தமிழ் பேசி ஆகணும். கொஞ்ச நாள் கழிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரியலாகவே அந்த தமிழோட பற்று, அவங்க சொல்லி கொடுக்குற விதங்கள், இது எல்லாமே அவங்க அப்சர்வ் பண்ணி கண்டிப்பாக தமிழர்கள் தமிழர்களாகவே இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆஹ் அது எப்படி சொல்ல, ஃபாரினராக மாறுறதுக்கு ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது.
எங்கே போனாலும் நம்ம தமிழன் தான். எத்தனை வருஷம் எங்கே போய் நம்ம செட்டில் ஆனாலுமே வந்து நம்மளுக்குள்ள அந்த தமிழ் உணர்வு, அந்த தமிழன்கிறது வந்து மறக்காது, போகாது, மாறாது.
நிச்சயம் இந்த தேசிய பற்று இது எல்லாமே மாறவே மாறாதுல்ல. கண்டிப்பா எத்தனை எத்தனை ஹாலிவுட் படங்கள் பார்க்கலாம், இல்லைன்னா அங்க உள்ள ஏரியால நம்ம இருக்கலாம், பழகலாம், அங்க உள்ள மக்கள் கூட நம்ம எவ்வளவுதான் இன்வால்வா பேசினாலுமே ஆனா நம்ம உள்ள இருக்கிற அந்த சில பாண்டிங்கான விஷயங்கள் வந்து மாறுறதுக்கு ஆப்ஷனே இல்லை.
இன்னொன்று சொல்கிறேன் நான், நான் வந்து தமிழன் அது ஒன்று, நான் வந்து திருநெல்வேலி பையன் அப்படிங்கிறதையும் நான் அழுத்தி சொல்லுவாங்க போயிட்டு. என்னோட Car number கூட வந்து நான் கஸ்டமைஸ்ட் வந்து டிஎன் செவன்ட்டி டூ கை அப்படின்னு வச்சுருக்கேன் நான் என்னோட காரில்.
So sweet. Wow,
ஏன்னா வந்து த தமிழ்நாட்டு திருநெல்வேலி பையன் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கேன். எனக்கு அந்தளவுக்கு எனக்கு தமிழ் திருநெல்வேலி மேலே எனக்கு அவ்வளோ பெரிய பற்று உண்டு.
பிடிக்கும் ரொம்ப.
ஆமாம்,
ஓகே, இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் அமைப்புகள், அதாவது மன்றம், தமிழ் மன்றம், தமிழ் அமைப்பு இப்படின்ட்டு நிறைய இருக்குது. அண்ட் then இதுல வந்து இலக்கிய மன்றங்கள் இப்படிலாம் நிறைய இருக்குது. அங்க வந்து இந்த மாதிரி இருக்குதா?
கண்டிப்பாக. நானே ஆக்சுவலாக வந்து எங்கள் வளைகுடா பகுதியில் வந்து வளைகுடா பகுதி தமிழ் மன்றம், San Francisco Bay Area Tamil மன்றம்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்.
ஓ ஓகே,
ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாற்பது வருஷமாக.
நாற்பது வருஷமா?
ஸோ நம்மளோட முன்னோர்கள் எண்பதுகளில் எண்பதுகளில் போய் போனவங்க அந்த மன்றத்தை ஆரம்பித்து இன்னமும் வந்து போய் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டுருக்காங்க.
நிச்சயமா சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நீங்க அதுல
நானும் அதில் one of the active volunteer அதில் நான். ஸோ நாங்கள் வந்து நிறைய விழாக்கள் நடத்துவோம்.
ஓ
ஃபார் எக்ஸாம்பிள் பொங்கல், சித்திரை திருநாள், அது மாதிரி நிறைய முத்தமிழ் விழான்னு சொல்லிட்டு நிறைய விழாக்கள் வருஷத்தில் நிறைய விழாக்கள் நடத்துகிறோம்.
ஆ ஓகே.
தமிழை வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கே எடுத்துகிட்டு போகிறது. நம்ம தமிழ் குழந்தைங்களை வந்து நம்ம தமிழ் பண்டிகைன்னு இப்படி தான் கொண்டாடுவோம். அவங்களுக்கு இலக்கணம், இலக்கியம், கலை எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம்.
ஆ
அது போக நிறைய இங்கே உள்ள ஆர்கனைசேஷன்ஸ்க்கும் நாங்கள் ஃபண்ட் கலெக்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ காஜா புயல் வந்தது, இப்போ நிறைய என்ன ஏதாவது டிசாஸ்டர், கோவிட் டைமில் நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அங்கேருந்து நாங்கள் ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி அந்த ஆர்கனைசேஷன் மூலமாக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ ஓ, அந்த ஆர்கனைசேஷன் மூலமாக தான் நீங்கள் இங்கே அனுப்பி நீங்கள் வந்து பண்ணீங்களா?
சப்போர்ட் ஆமாம், அந்த ஆர்கனைசேஷன் மூலமாக இங்கே உள்ள கஷ்டப்படுற மக்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
யா. வாவ். அது இங்கே எடுத்து நடத்துனது யாரு?
எங்கே நடத்துனது?
அதாவது நீங்கள் அங்கேருந்து அனுப்பி விடுற பொருட்களை இங்கே இருக்கிற கஷ்டப்பட்ட
ஸோ இங்கே இங்கே உள்ள என்ஜிஓஸை கான்டாக்ட் பண்ணி, இங்கே நிறைய என்ஜிஓஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள கனெக்ட் பண்ணி அவங்க மூலமாக நாங்கள் இங்கே ரீச் பண்ணுவோம்.
யா ஆமாம் ஆமாம். ஓ
ஸோ இங்கே நாங்கள் வந்து எங்கள் தமிழ் மன்றம் மூலமாகவே வந்து என்ஜிஓ கமிட்டின்னு ஒரு தனி கமிட்டி இருக்குது.
சரி.
ஸோ அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஒரு வருஷத்துக்கு வந்து எந்த இந்த வருஷத்துக்கு நம்ம எந்தெந்த ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் பிளான் போட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கே உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு நிறைய கம்ப்யூட்டர்ஸ் இது பண்ணுறதா இருக்கட்டும், கோவிட் டைமில் வேலைவாய்ப்பு இழந்த சில கலைஞர்களாக இருக்கலாம், தெருக்கூத்து அந்த கலைஞ கலைஞர்கள், ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஆக்டிவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வா. ம் ஓகே ஓகே. ஒவ்வொரு வாக்காளனோட வாக்குப்பதிவை அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இன்னும் வந்து நிறைய யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து
நிறைய பேர் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களே.
இல்லையே, இன்னும் வந்து நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங் நடக்கவே இல்லையே.
ஆ
இப்போவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செவன்ட்டி பர்சன்ட் அதில் தான் இருக்கோம். நம்ம
அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்ன்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க?
ரீசன் வந்து ராமா ஆண்டா என்ன ராவணா ஆண்டா என்ன ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதான் ரீசன். யார் ஆட்சிக்கு வந்தா என்ன என்ன சொல்கிறாங்கன்னா சிம்பிளாக சொல்லிடுறாங்க, யார் வந்தாலும் இந்த கட்சி வந்தாலும் அந்த கட்சி வந்தாலும் at the end of the day அவங்க வந்து ஊழல் பண்ணுறாங்க, மக்களுக்கு எதுவும் பெருசாக செய்யலை அப்படின்னு சொல்லி அதனால் நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒரு குரூப்பு.
ஓகே. ஓ ஓகே.
இன்னொரு குரூப் வந்து நான் வந்து நோட்டாக்கு போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் போவாங்க.
ஆமாம், இப்போ வந்து அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லலாம். யாரை கேட்டாலும் இல்லை நான் நோட்டாவுக்கு போட்டுற போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
எனக்கு இந்த ரெண்டுலையுமே உடன்பாடே கிடையாது.
எதனால் அந்த மாதிரி?
நான் என்ன சொல்கிறேன்னா வந்து at the end of the day ஒரு கட்சி ஆட்சிக்கு வர போகிறாங்க, நீங்கள் நோட்டாக்கு ஓட்டு போட்டு நோட்டாலேருந்து யாரும் வந்து உங்களுக்கு ஆட்சி செய்ய போகிறதில்ல.
ஆமாம்,
ரெண்டு பேர்லையோ ஏதாவது ஒரு கட்சி ஓட்டு போட்டு உங்களுக்கு இப்போ ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது, அதுலேருந்து ஒன்றை பிக் பண்ணுங்கள்.
நிச்சயம்.
இந்த ரெண்டு கட்சி தான் போடணும்ல, இப்போ அஞ்சு பெரிய கட்சி இருக்குது, அதை தாண்டி ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சுயேட்சைகள் நிற்கிறாங்க.
ஆமாம்.
இந்த இருபது பேரில் உங்களுக்கு ஒருத்தர் கிடைக்கலையா, அதெல்லாம் வந்து பெரிய
அது ஏன் ஜனங்கள் வந்து அந்த ரெண்டு கட்சி தான் மெஜாரிட்டி, அந்த ரெண்டு கட்சி தான் இருக்குன்னா அவங்களுக்கு மட்டுமே தான் சார்ந்து இருக்கணும்னு நினைக்கிறது என்ன ரீசன்? அவங்களோட மனப்பக்குவம் ஏன் அந்த அளவுல? அது எப்படி சொல்ல, ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தானே அவங்க இருக்கிறாங்க.
அப்படி சொல்ல முடியாது. நம்ம குறுகிய வட்டம்னா வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது, இல்லைன்னு இல்லை. நான்
அதை ஏன் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
I think அந்த சேஞ்ச் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு நினைக்கிறேன். இப்போ அட்லீஸ்ட் உங்களுக்கு இந்த இந்த வருஷ எலெக்ஷனில் அஞ்சு கட்சிகள் நிற்கிறாங்க, ஒரு நல்ல ரெக்கக்னைசபிள் பார்ட்டிஸ் வந்து ஒரு அஞ்சு இது நிற்கிறாங்க.
ஆ ஆ ஓகே.
ஸோ ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் இந்த ரெண்டுக்கு தான் போடணும்னு அவசியமே கிடையாது, அஞ்சில் எதுனாலும் போடலாம்.
எதுக்கு வேணாலும் போகலாம். யா.
பட் அந்த ரெண்டுக்கு ஏன்னா வந்து ஐம்பது வருஷமாக அவங்க கிராஸ் ரூட் பாலிடிக்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, ஒவ்வொரு தெருவுல இருந்து ஒவ்வொரு கிராமம் கிராமமாக அவங்க வந்து கட்சியை வளர்த்து வச்சிருக்கிறாங்க அந்த ரெண்டு கட்சி.
ஆமாம், கண்டிப்பா.
ஸோ அப்படிங்கப்போ ரெண்டு ஜெயண்ட்ஸ் இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ ப்ராக்டிக்கலாக இப்போ ஏன்ட்ட கேட்டிங்கன்னா ப்ராக்டிக்கல்னா இந்த ரெண்டுலேருந்து தான் ஒரு கட்சி ஆட்சி அமைக்க போகுது, ரைட்டா?
ஓகே
ஐ மீன் இது ப்ராக்டிகாலிட்டியே தான். மற்ற எல்லாருமே வந்து சொல்லலாம் நான் ஆட்சி அமைக்க போகிறேன்னு.
okay
அவங்க வந்து மேபி ஒரு நல்ல ஒரு ஓட் ஷேர் வாங்குவாங்க. பட் இந்த ரெண்டு கட்சியில் ஒரு கட்சி தான் வரப்போகுது ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங்.
okay
ஸோ அப்படிங்கப்போ நான் வந்து அடுத்து நம்ம தமிழ்நாட்டுக்கு யார் முதல்வராக வரணும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் பெட்டர் அப்படின்னு தான் பார்க்கணும். இவன் நல்லவனா அவன் ரெண்டு பேருமே கெட்டவனே இருந்து போகிறான்.
okay
இந்த ரெண்டு பேரில் யார் பெட்டர், கொஞ்சமாவது நல்லது பண்ணுவான், கெட்டதான் பண்ணுவான், பட் ஒரு கொஞ்சம் நல்லது பண்ணுவான் அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க.
okay. ஓ, அப்படி நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம்.
சரி, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது வந்து நிறைய பேர் வந்து அன்னைக்கு லீவ் இருக்குது, ஸோ அந்த லீவை நம்ம என்ஜாய் பண்ணுறோம் அந்த மாதிரி சிலர் நினைக்கிறாங்க.
ம் ம்
சிலர் ஏதாவது விட்டு போன வேலைகளை பார்த்துக்கிடலாம் அன்னைக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பட் ஆனால் ஓட்டு போடுறது எந்த அளவில் கண்டிப்பாக பண்ணி ஆகணும், ஓட் ஓட் போல் பண்ணி ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறதே கிடையாது. அது எதனால், என்ன ரீசன், அது எதனால் அப்படி வந்து பின்தங்கி அதை பின்னாடி போய்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ விஷயங்கள், நிறைய பிரச்சாரங்கள் நடந்துகிட்டு இருக்குது, எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓட் போல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எந்த அளவில் போல் ஆக போகுதுன்னு தெரியல. பட் ஆனால் அது நூறு சதவீதம் வருமா?
நூறு சதவீதம் எப்போவுமே வருமானம் அது ரொம்ப கஷ்டம், வரவே வாய்ப்பே இல்லை.
வராது.
அது அதை ஒத்துக்கணும் நம்ம.
ஓகே.
பட் வந்து நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், இப்போ எழுபதா ஒரு எண்பது கொண்டு போகலாமா, இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணி ஒரு எண்பது கொண்டு போகலாமா, அதுக்கப்புறம் எண்பதுக்கு போனதுக்கப்புறம் அதுலேருந்து கொண்டு போகலாமா தொண்ணூறுக்குன்னு யோசிக்கலாம் நம்ம.
இந்த எழு
இங்கேருந்து எழுபதுலேருந்து நூறு வந்து it's a long stretch, அது பண்ண வேண்டாம்.
okay
பட் அட்லீஸ்ட் கொஞ்சம் புஷ் பண்ணி இன்னும், ஏன்னா வந்து நம்ம நிறைய பேர் என்ன பார்க்குறோன்னா சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய ஹேட் பார்க்குறோம், பாலிட்டிஷியன்ஸை பற்றி மீம்ஸ் போடுறது இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
யா ஆமாம்
நீங்கள் அவ்வளோ போடுறீங்கல்ல, உங்கள் கோவத்தை ஓட்டில் வந்து காமிக்கலாம்ல.
ஆமாம் ஓகே.
உங்களுக்கு ஒரு பாலிட்டிஷியன் பிடிக்கல, ஒரு பார்ட்டி பிடிக்கலன்னா வந்து அதை காமிங்க, வந்து ஓட்டு போட்டு என்னோட நான் பண் நான் ஓட்டு போடுறேன்டா, அதனால் நான் உன்னை கேள்வி கேட்படா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஓட்டே போடாமல் வெறும் சோஷியல் மீடியாவில் மட்டும் பண்ணுறது
இல்லை, அது அங்கே சோஷியல் மீடியாங்கிறது அது ஒரு தனி பாலிடிக்ஸ்ன்னே சொல்லலாம்.
ம்
ஸோ அவங்களுக்கு அவங்களோட கருத்தை வந்து ரொம்ப சுதந்திரமாக பதிவு பண்ணிடுறாங்க. அது வந்து வார்த்தைகளால் அவங்க எவ்வளோ இஷ்டத்துக்கு பண்ணணுமோ பண்ணிடுறாங்க. பட் ஆனால் ரியல் லைஃப்பில் அவங்களால வந்து கேள்வி கேட்க முடியாத கட்டத்தில் தானே இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் அவங்களோட ஆதங்கத்தை ஃபுல்லாகவே சோஷியல் மீடியாவில் காட்டுறாங்க.
ஸோ அந்த கேள்வி கேட்குற ஒன் ஆஃப் the medium தான் உங்கள் ஓட்டு. நீங்கள் நினச்ச நம்ம நினச்சா ஒரு வேட்பாளரை வந்து நம்ம தோக்கடிக்கலாம், வைக்கலாம்.
ஓகே, நிச்சயம் நிச்சயம்.
அப்போ ஒவ்வொருத்தரும் நினைக்கணும் அது. இப்போ எனக்கு நான் எனக்கு பர்சனலாக எனக்கு அந்த வேட்பாளர் பிடிக்கல, அவர் போன வருஷம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணல, எனக்கு பிடிக்கல, அதை நான் சோஷியல் மீடியாவில் போடலாம், அவர்கிட்ட நான் நேரடியாக போய் கேட்க முடியாது.
ஓகே.
பட் நேரடியாக கேட்கறதுக்கான வாய்ப்பு தான் ஏப்ரல் ஆறு.
ஆமாம்.
அந்த ஏப்ரல் ஆறாம் தேதி வந்து ஓகே, எனக்கு நான் என்னோட ஆதங்கத்தை என்னோட இதை நான் வெளிப்படுத்தணும்.
ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு கட்சியோ ஒரு வேட்பாளரோ பிடிச்சிருக்குன்னா நான் எப்படி நான் அவரை பாராட்டுறது? சார் நீங்கள் நிற்கிறீங்க, துணிஞ்சு நிற்கிறீங்க, வாழ்த்துக்கள்னு அவரை நேரடியாக பார்த்து சொல்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, போய் ஓட்டு போடுங்க அவருக்கு.
ஆமாம்.
ஓட்டு போட்டு சொல்லுங்கள், நான் உங்களை சப்போர்ட் பண்ணுறேன்னு. ஜெயிக்கிறாரு தோக்குறாரு ரெண்டாவது விஷயம்.
அதாவது பொதுவாகவே இப்போ நம்ம மக்களுக்கு வந்து எப்படின்னா, எந்த கட்சியில இருந்த ஆட்கள் வேட்பாளர்கள் வந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி வாய் திறந்து சொல்லிடுவாங்க.
ம்
பட் ஆனால் ஓட்டு போடுறது பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற கட்சிக்கு தான் நாங்கள் போட்டோம் அப்படின்னு சொல்லி அதையும் இது பண்ணிவிடுவாங்க.
ம்
நாங்கள் வந்து இந்த கட்சிக்கு போடல, அந்த கட்சிக்கு போடல, ஆனால் கேட்குற எல்லாருக்கிட்டையுமே ஒவ்வொரு கட்சிக்கும் நாங்கள் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுறாங்க.
தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்து.
லைக் that only, அந்த மாதிரி தான். அதுதான் ஃப்ராங்கா சொல்லணும்னா அதான் உண்மையும் கூட. ஸோ அந்த மாதிரி ஏன் அவங்களோட மனநிலை இருக்குது? ஏன் அது உறுதியா இப்போ யாராவது ஒருத்தர் வேட்பாளரை நம்ம வீட்டுக்கு வந்தா கூட ஸ்ட்ராங்கா ஏன் சொல்ல முடியல? ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? ஆ சரி அப்படின்னு தலையாட்டுற பொம்மையாக மட்டுமே தான் நம்ம இருக்கிறோமே தவிர ஏன் கேள்வி கேட்குற இடத்துல இல்லை? அதுக்கு நமக்கு வந்து இடம் கொடுக்கப்படலையா, இல்லை நம்ம தான் அதை எடுத்துக்கிடலையா?
ஏன்னா இல்லை, அது ஆக்சுவலாக நம்மளோட கல்ச்சர்னே சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு ஒரு ஃபேமிலி செட்டிங்லேயே ஒரு நாலஞ்சு பேர் நம்ம பேசும்போது வந்து ஒருத்தங்க பேசுகிறாங்கன்னா ஸ்ட்ராங் அவங்கள்ட்ட வந்து நம்ம ஸ்ட்ராங்காக நோன்னு சொல்லிட மாட்டோம். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆ இப்போ அவங்க உங்க தங்கச்சியோ அக்காவோ ஒரு ஒரு சாரி உடுத்திட்டு வந்து என்ன ஏ மொக்கையாக இருக்குடி அப்படின்னு சொல்கிறதுக்கு யோசிப்போம் நம்ம.
ஓகே, சுத்தி வளைச்சி சொல்லணும் அப்படிங்கிறது. கண்டிப்பா.
ஆ ஓகே நல்லா இருக்குது, இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு தான் சொல்லணும். அது மாதிரி ஒரு வேட்பாளர் ஒருத்தர் நம்ம வீடு தேடி ஒருத்தர் வந்து என் கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்றாரு, நான் வர முடியாது போ உனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்ல முடியாது.
ஓகே,
அப்போ ஒருத்தர் எனக்கு ஓட்டு போடுங்கன்னா போட முடியாது போயா அப்படின்னு சொல்ல மாட்டோம். நம்ம வந்து ஆ போடுறேன் சார்னு சொல்லுவோம்.
சரி,
அடுத்து இன்னொருத்தர் உங்களுக்கும் போடுறேன் சார், அவங்களுக்கும் போடுறேன் sir. At end of the day அவங்ககிட்ட நம்ம வந்து அவங்களோட இது கேட்குறாங்க, நம்ம போட்டுருவோம்னு சொல்ல போகிறோம்.
அவங்க கேட்க வேண்டியது அவங்க கடமை, சொல்ல வேண்டியது நம்ம கடமை.
அவங்க கடமை, சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ஆக மொத்தத்தில் நமக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு தான் ஓட்டு போட போகிறோம்.
உங்களோட ஒரு ஓட்டு ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஒவ்வொருத்தரோட ஓட்டுமே ரொம்ப முக்கியம்.
ஓகே
ஏன்னா நமக்குன்னு இருக்கிற ஒரு ஜனநாயக கடமை, நம்மளை ஆள போகிறவங்கள நம்ம சூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நமக்கே கொடுத்துருக்காங்க.
ஓகே
அப்படிங்கப்போ வந்து ஒவ்வொரு ஓட்டும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். பட் அந்த ஓட்டை நிறைய பேர் விலை கொடுத்து வாங்குறாங்க அப்படிங்கிறது கேள்விப்பட ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அது அந்த இதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போகல. But at end of the day காசு வாங்குறீங்க வாங்கலை ரெண்டாவது விஷயம். பட் உங்கள் ஓட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக செலுத்திடுங்க.
ஓகே.
அன்றைக்கி போயிட்டு வெயில் எதுவுமே பார்க்காம போய் போடுறது தான்.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல்ல இருக்கிறவங்களோட ஓட்டு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் இப்போ என்ன ஆயிட்டு அப்படின்னா, எந்த அளவில் வளர்ந்துருக்கு நம்ம எலெக்ஷனை பற்றி உண்டான விழிப்புணர்வு வந்து. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பத்து பேர் இருக்காங்க, இல்லைன்னா ஒரு கம்பெனியில் வந்து ஒரு நூறு பேர் வேலை பா ஐம்பது பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த விரலை பார்த்துக்கிடுறாங்க.
ம்
உன்னை இன்னும் ஓட்டு போடலையா, இன்னும் ஓட்டு போடலையா அப்படின்னு சொல்லிட்டு பேசி பேசியே கூட சிலர் வந்து ஓட்டு போடுறதுக்கெல்லாம் போயிடுறாங்க. சிலர் இருக்காங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் ஓட்டு போடவே மாட்டோம் அப்படின்லாம். ஸோ லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் சொன்ன வார்த்தை வந்து தகும். என்னன்னா அவங்க கண்டிப்பாக நீங்கள் ஓட்டு போடணும். நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளோ தூரம் கலிஃபோர்னியாவில் இருந்து இந்த நாள் இந்த ஏப்ரல் ஆறாம் தேதிக்காகவே மெனக்கெட்டு நிறைய விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் எப்படி சொல்கிறது பேலன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அங்கேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த ஒரு ஓட்டு அந்த அளவில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறீங்களா?
இம்பார்ட்டன்ட்ங்கிறதோட என்னோட நம்பர் ஒன் கடமை, இன்னொன்று வந்து ஒரு ஒரு pride, sense of pride.
Okay.
So நம்ம வந்து எங்கே போனாலும் நம்ம ஊரை மறக்காமல் நம்ம ஊரில் வந்து ஒரு நல்லாட்சி வரணும்னு நம்ம நினைக்கணும், நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த ப்ரைட், சென்ஸ் ஆஃப் ப்ரைடு வந்து இருக்குது. நம்ம ஓட்டு போட்டேன்டா, நம்ம ஊரில் எலெக்ஷனில் போயிட்டு நான் ஓட்டு போட்டேன்னா நான் போய் கெத்தாக சொல்லிக்கலாம்.
ஓகே. நிச்சயமா நிறைய பேருக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காதுல்ல.
ஸோ
அங்கே கலிஃபோர்னியாவில் செட்டில் ஆனவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம வேலைக்காக போனவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து நீங்க உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அபூர்வம்.
கண்டிப்பாக ஐ மீன்
எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கும்.
ஆ ச அவங்களோட சுச்சுவேஷனால் வர முடியாமல் இருக்கலாம்.
நிச்சயம்.
நிறைய பேர்த்துக்கு ஆசைகள் இருக்கும், சில பேருக்கு ஆசைகள் இல்லாமலும் இருக்கும். ஆசையும் இருக்கணும், சுச்சுவேஷனும் கரெக்டாக அமையணும்.
யா.
ஸோ நான் லக்கிலி நமக்கு ஆசை இருக்குது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து ஒரு ஒரு பாலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் தான்.
ஓகே.
நிறைய பேர் ஃபேமிலியில் பாலிட்டிக்ஸ் இருந்திருக்காங்க. ப்ளஸ் எங்கள் அப்பாவும் ஆக்டிவாக பாலிட்டிக்ஸ்லாம் பேசுவார். ஸோ அந்த என்வாயர்மெண்ட்லேயே வளர்ந்ததுனால நமக்கு வந்து அரசியல் பற்றின ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு தானாகவே வந்துடுது.
நோ,
ஸோ அப்புறம் நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு அந்த ஆர்வம் வந்ததுனால சரி நம்மளும் போய் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது.
அது ஒரு இன்ட்ரெஸ்ட். நீங்க நீங்க வந்தது பார்த்துட்டு நிறைய பேர் இந்த மாதிரி யா எப்படி சொல்றதுன்னா ஒரு விழிப்புணர்வு மாதிரி எடுத்துக்கிடலாமா? நீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கிறீங்க, அதாவது கடல் தாண்டி நீங்க வந்து உங்களோட ஜனநாயக கடமை ஆற்றுறதுக்காக வந்திருக்கிறீங்க. ஆனா இங்க லோக்கல்ல இருக்கிற மக்கள் வந்து இதை கண்டிப்பா பின்பற்றுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
ஐ மீன் எல்லோரும் பண்ணுவாங்களான்னு தெரில, நம்ம எது எதிர்பார்க்க முடியாது. பட் அட்லீஸ்ட் ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்துட்டு, நான் லாஸ்ட் வீக்கும் ஒரு சே சேனலில் சொல்லியிருந்தேன் நான், ஒருத்தர் ரெண்டு பேராவது இதை பார்த்துட்டு ஓகே இவன் அவ்வளோ தூரம் வரான்டா, நம்ம பக்கத்தில் தான் இருக்கோம், மேபி சென்னையில் இருக்கலாம், இல்லைனா பக்கத்து ஊரில் இருக்கலாம், இல்லை திருநெல்வேலியிலே இருக்கலாம், பட் நம்ம ஓட்டு போடணுமா, நம்ம போய் போடணுமான்ட்டு உட்காந்துருக்கோம். இந்த இதை பார்த்துட்டு
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி வெயிலுக்கு பயந்து போய் நிறைய பேர் ஓட்டு போட வ வரமாட்டேன், ஐயோ வெயில் பயங்கரமா அடிக்குதுப்பா என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அந்த லீவை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேண்டாம் நான் எங்கேயும் போகலை, நான் வீட்டில் ஜம்முன்ட்டு டிவி பார்த்துட்டு இருக்க போறேன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்க ஒரு ஆளை வச்சு அவங்க மனசு மாறுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ல யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் மாறி யாராவது உங்ககிட்ட வந்து சொன்னா நீங்க எப்படி எடுத்துக்கிடுவீங்க?
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதோட பெரிய சந்தோஷம் இல்லை. கண்டிப்பாக வந்து வெயிலெல்லாம் பார்க்காம, ஸோ அதுக்கு தான் ஏழு மணிக்கே ஓப்பன் பண்ணிடுறாங்க போலிங் பூத். ஸோ ஏழு மணி எவ்வளோ ஏர்லியாக போக முடியுமோ போ போயிட்டு நானும் தான் பிளான் பண்ணியிருக்கேன்.
யா
காலைல ஏழு மணிக்கு போயிட்டு ஃபஸ்ட் ஆளாக போயிட்டு ஓட்டு போட்டு வந்துடணும், ஏன்னா வெயில் இருக்குது.
யா
ஸோ அப்போ நீங்களும் காலையில் ஏர்லி மார்னிங் போங்க, அப்படி இல்லையா ஈவினிங் அஞ்சு மணிக்கு கூட போங்க. ஏன்னா ஏ நைட்டு ஏழு மணி வரை இருக்குது. So seven A M to seven P M. So அந்த விண்டோவில் எப்போனாலும் போயிட்டு ஓட்டு போட்டுவாங்க. என்னை பார்த்து நான் வர இந்த இன்டர்வியூ பார்த்து ஒரு ஒருத்தர் யாராவது ஒருத்தர் நீங்கள் நான் உங்களை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் ஓட்டு போட போனேன்னு வந்து சொன்னீங்கன்னா என்னோடய ட்ரிப் மணி வந்து ஒர்த் it.
நிச்சயமா நிச்சயமா அது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்குதும்.
கண்டிப்பாக
இவ்வளோ நாள்ல இருந்து நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்ததுல இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்ல மாட்டாங்களான்னா கண்டிப்பா சொல்லுவாங்க தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ஆமாம், நம்ம கேமராமேன் அண்ணா இருக்கார், ஸோ அவரு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ணா போய் ஓட்டு போட்டுருந்தேங்கண்ணா.
ஷியோர். இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிற இளைஞர்களா இருக்கட்டும், இல்லைன்னா ஓட்டர்ஸ் வாக்காளர்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் நீங்க ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஆணித்தரமா சொல்லணும்னு நினைச்சா என்ன சொல்லுவீங்க?
மறதி நம்ம மக்களுடைய தேசிய வியாதின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே மறந்துட்டு போயிடுவோம். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோபம் இருந்திருக்கும், நம்ம ஏதாவது மாற்றணும் அப்படின்னு ஏதாவது தோணிருக்கும். பட் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் அந்த ஏப்ரல் ஆறாம் தேதி எலெக்ஷன். ஸோ அதனால் கண்டிப்பாக போயிட்டு ஓட்டு போடுங்க. ஏழு மணிலேருந்து காலை ஏழுலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரை ஓட்டு போலிங் பூத் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் எந்த ஒரு சிரமமும் பார்க்காம வெளியில் போயிட்டு ஓட்டு போடுங்க. நம்ம தேர்தல் கமிஷன் வந்து எவ்வளவோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. நீங்கள் மாஸ்கோட போயிட்டு உங்களுக்கு அங்கே க்ளவுஸ்லாம் தருவாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி ரொம்ப சேஃபாக போயிட்டு ஓட்டு போட்டுட்டு வாங்க. ஈவன் கோவிட் தொற்று இருக்கிறவங்க கூட வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே போயிட்டு ஓட்டு போடலாங்கிற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் கூட பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் யாருனாலும் ஓட்டு போடலாம். ஸோ கண்டிப்பாக போய் ஓட்டு போட்டு உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுங்க. உங்களுக்கு யார் வரணும் அப்படின்னு பாருங்கள். இல்லையா, புரியலையா, யார் வரக்கூடாதுன்னு உங்களுக்கு இருக்கும் இல்லையா, அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஓட்டு போடுங்க. ஸோ ஆக மொத்தத்தில் யாராவது ஒருத்தருக்கு ஓட்டு போட்டு உங்களுடைய கடமையை பூர்த்தி செய்யுங்க. நமக்கான புது தலைவர் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு.
ஒவ்வொருத்தரோட ஓட்டு வந்து எந்த அளவில் முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பேச்சில் வந்து மக்களும் பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் then நானும் பர்சனலாக உங்கள் பக்கத்தில் இருந்து பேசும்போது நிறைய விஷயங்கள் அப்சர்வ் பண்ணிட்டேன். And then hats off you. மறுபடியும் நான் சொல்கிறேன், உங்களை உங்கள் அளவுக்கு நிச்சயமாக யாரும் வருவாங்களா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒரு ஓட்டுக்காக அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்குன்னு கூட சொல்லலாம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு புதிய தலைவர் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அவங்களை சூஸ் பண்ண வேண்டியது நம்மளோட கடமைன்னு சொன்னீங்க. அந்த கடமையை நீங்கள் சொன்ன மாதிரியே யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது இந்த இன்டர்வியூ பார்த்து போய் ஓட்டு போட்டாங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சியோட சக்ஸஸ்ன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு உணர்வு எனக்குமே வந்துட்டு நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் அதுவே எனக்கு தோணுச்சு. உங்களோட பொன்னான நேரத்தை நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்னா இன்னைக்கு பார்த்து நீங்கள் வந்து எங்கள் இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக எங்கள் நிலையத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் டைம் எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you.
Thank you. எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட உரையாடினதில். நன்றி.
நன்றி. என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரியல் ஹீரோ இல்லைங்க, ரியல் ஹீரோவான ராமன் செல்லதுரை அவரை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் then அவர் வந்து எந்த அளவில் பற்றா இருக்காரு அப்படிங்கிறதே நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கும்போது உண்மையிலே இன்னும் ப்ரோக்ராம் வந்து இன்னும் நீட்டி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வமே இருந்தது. இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அவங்க சொன்ன ஒரு கருத்து மெயினான விஷயத்துக்காக தான் இன்னைக்கு இந்த இன்டர்வியூ கொடுக்க வந்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, ஏப்ரல் ஆறு, அதை மட்டும் மறந்துடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தல் வந்து ஒரு பெரிய புரட்சி பண்ணணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட மக்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே எல்லாரோட தவிப்பு, எல்லாரோடைய கனவு எல்லாமே அந்த ஒரு நாள் ஒரு ஆட்சி மாற்றம் வருமா, இல்லை என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பதட்டம், இது எல்லாமே இருக்குது. ஸோ இப்படி ஒரு விஷயத்துல அந்த ஒரு விரல் புரட்சிக்காக இவ்வளோ கடல் கடந்து நமக்காக வந்த நம்ம ராமன் செல்லதுரை அவரை பார்த்து நிறைய விஷயங்கள் பேசினதுல உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதே மாதிரி ஒரு அருமையான நிகழ்ச்சி மூலமா உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நாளைக்கு எல்லாருமே ஓட்டு போட மறந்துடாதீங்க. எந்த சாக்கு போக்கும் சொல்லாம நம்ம எல்லாருமே நம்ம ஜனநாயக கடமையை ஆற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு MAYILOSAI சார்பா உங்களை நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.